என்ன பேரு உங்க பேரு? ஐயம்மாளா உங்க பேர் சிஸ்டர்? என்ன போட்டிருக்கீங்க எனக்கு புரியல உங்க பேரு. ஐயம்மாளா சிஸ்டர்? ஹாய் ராஜா. தங்க புள்ள வந்தாரா லைவுக்கு? வரலையா பிரியா? நான் கேட்குறேன் பிரியா, நான் லைவ் முடிச்சதும் நான். அசர் ஹாய்ப்பா, சாப்பிட்டீங்களா? நான் லைவ் முடிச்ச உடனே நான் கேட்குறேன் ராம் கிட்ட. தெரியுமா ராம் வந்து ஏதோ ஏதாவது நான் வரமாட்டேன், நான் அது பண்ண போறேன் இது பண்ண போறேன்னு ஏதோ சொல்றாங்க. லைவுக்கு வரமாட்டேன் அப்படின்றாங்க. தெரியலையே. கரெக்டாக சொல்லணும்னா இந்த கண்ட்ரி நேம் யூஎஸ்ஏ தான், துபாய் இல்லை. ஓ யூஎஸ்ஏ, சரி ஓகே யூஎஸ்ஏ சொல்லு.
மத்தியானம் கூட நீங்க பார்த்துருக்கலாம். அங்க நாங்க போயிருந்தோம். சுத்தி காட்ட உங்களுக்கு. பாத்தீங்களா இல்லையா? அதை சொல்லுங்க.
டுமாரோ லைவா? ஓகே. டைம் என்ன சிஸ்டர் லைவுக்கு? சங்கரி லைவுக்கு வருவீங்களா? அக்கா இப்போ எல்லாம் ஏன் மெசேஜ் படிக்க மாட்டேன்? ஐயோ மெசேஜ் வேகமாக போயிடுது நயா, அதனால தான் படிக்க முடியல. அம்மா வெற்றி என்னது? அம்மா வெற்றி என்னது? ஹஸ்பண்ட் நானும் குத்து டான்ஸ் ஆடணுமா கார்த்திகே? விளங்கிடும். இல்லப்பா இன்னைக்கு வருஷம்லாம் పడలப்பా. నేతు వర్షం పడింది, ఈరోజు వర్షం లేదు. మీకు మీది ఏ ఊరు? మీకు ఎక్కడ వర్షం పడిందా ఏంది చెప్పండి. ఇక్కడ ఈరోజు వర్షం లేదు. என்னது கனிவுடன் சொல்கிறோம், உங்கள் அக்கா தங்கச்சியிடம் போய் கேளுங்கள். Thank you so much தம்பி, மிக்க மகிழ்ச்சி எனக்காக நீங்கள் பேசினதுக்காக. படிக்கிறேன்ப்பா நயாஸ், உங்க கமெண்ட் நான் படிச்சிருக்கேன், படிக்கிறேன். சொல்லுங்க தம்பி. వర్షం ఓ తెలంగాణ అక్కడ వర్షము. சிஸ்டர் பேட் கமெண்ட் போட்டா கேளுங்க. வெற்றி வேல் ஓகே, நான் வருகிறேன்.
பிரியா போயிடுச்சுடா. இருடா இருடா இருடா, வேணா திருப்பி கீழே போய் பார்க்குறேன். உன்னோட மெசேஜ் வந்து அவன் அப்படி சொன்னதும் நான் பயந்துட்டேன்க்கா. உங்க நம்பர் கொடுங்க சொன்னேன், யாருக்கும் கொடுக்க வேணாம்னு சொல்லிட்டேன் சொல்லி நோட் கட் பண்ணிட்டாக்கா. அவன் அப்படி சொன்னதும் நான் பயந்துட்டேன். உங்க நம்பர் கொடுக்க சொன்னேன், யாருக்கும் கொடுக்க வேணாம்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லி நோட் கட் பண்ணிட்டான். என்னோட நம்பரா? என் நம்பரை வந்துட்டு நான் கொடுக்கவே இல்லையேம்மா பிரியா. சுமி டாடி மாதிரி ஃபேஸ் கியூட்டா இருக்குன்னு சொன்னாங்க. ரகசியம் என்ன சுமி? என்னது? கார்த்தி வெரி பேட் அக்கா. என்ன மறந்து நயாஸ் அப்படி சொல்லக்கூடாது தம்பி. ஏன்பா அப்படி சொல்றீங்க? மாமா நம்பருக்கு நார்த் இந்தியன் தான் இந்த டைம் லைவ் போட்டு கொடுக்குறாங்க. நீங்க போடுறாங்க. ப்ளீஸ் வீட்டில் வேலை இருந்தால் பாருங்க, நான் தூங்குறேன். யாஷ், நீங்கள் தாராளமாக தூங்குங்க. உங்கள் தூக்கத்தை கெடுத்தல நாங்கள் ஒன்றுமே லைவ் வரல. நார்த் இந்தியன் லைவ் பண்ணாங்க, நீங்கள் அங்கே தானே போய் கமெண்ட்ல சொல்லணும் சொல்லுங்க. நம்ம என்ன கமெண்ட்ல அப்படி நம்ம லைவ்ல என்ன அப்படி தப்பாக பண்ணிட்டோம் நீங்கள் வந்து இந்த கமெண்ட் போடுறீங்கன்னு எனக்கு தெரியல. எனிவே நீங்கள் சொன்னது மரியாதையோடு இருந்ததால் நானும் உங்களுக்கு மரியாதையாக பதில் சொல்கிறேன். போய் தூங்குங்க. சொன்னதுக்கு ரொம்ப சந்தோஷம். சார் அவங்களாம் கேட்க மாட்டாங்க சார், அப்படிதான் பண்ணுவாங்க சார். விட்டு தொலைவோம். நீங்கள் சாப்பிட்டு.